வணக்கம். யோசிச்சு பாருங்க, பழங்காலத்துல வாழ்ந்த அகத்திய முனிவர் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட தேதியில நமக்கு ஒரு மெசேஜ் கொடுத்திருக்காருன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, அப்படி ஒரு ஆச்சரியமான வாக்கு பத்தி தான் நாம இப்போ விரிவா பார்க்க போறோம்.
இதுல ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த மெசேஜ் எதிர்காலத்துல வரப்போற ஒரு தேதிக்கானது. ஆமாங்க, ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதிக்கு. அப்போ அந்த மூல நூல்ல அப்படி என்னதான் சொல்லிருக்காங்க? வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம்.
சரி, எந்த ஒரு தீர்க்க தரிசனத்தை எடுத்துக்கிட்டாலும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அது எங்க இருந்து வந்துச்சு, யார் சொன்னாங்க, எப்போ சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும். முதல்ல இந்த வாக்கு எங்க இருந்து வருதுன்னு பார்ப்போம்.
இந்த வாக்குக்கு மூணு முக்கியமான தூண்கள் இருக்கு. முதல்ல இத சொன்னது யாருன்னா குருநாதர் அகத்திய முனிவர். ரெண்டாவது, இது எப்ப நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்குன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. மூணாவது, இதுக்கான இடம் கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்க ஓதிமலை கோயில். இந்த மூணு விஷயமும் இந்த வாக்குக்கு ஒரு தெளிவான உறுதியான அடித்தளத்தை கொடுக்குது.
பொதுவா தீர்க்க தரிசனம்னாலே ஏதோ பெரிய கணிப்புகள், எச்சரிக்கைகள்லாம் இருக்கும்னு நாம நினைப்போம். ஆனா ரொம்ப ஆச்சரியமா அகத்தியரோட இந்த வாக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையோட தான் தொடங்குது. அது என்னன்னு பார்க்கலாமா?
அகத்தியர் சொல்ற முதல் அறிவுரையே ரொம்ப ஆழமானது, ஆனா ரொம்ப சிம்பிள். அது ஒரு நேரடியான கட்டளை. உங்க கவலைகளை எல்லாம் விட்டுடுங்க. பாருங்க, மத்த எல்லாத்தையும் விட மன அமைதி தான் முக்கியம்னு சொல்ற மாதிரி இந்த வாக்கோட அடித்தளமே இதுதான்னு சொல்லலாம்.
சும்மா கவலைப்படாதீங்கன்னு மட்டும் சொல்லல, அதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான காரணத்தையும் சொல்றாரு. அந்த மூலத்துல என்ன சொல்லிருக்காங்கன்னா, முருகனோட ஆசிர்வாதம்ங்கிறது நாம இனிமே வாங்க வேண்டிய ஒண்ணு இல்லையா, அது ஏற்கனவே நமக்கு கொடுக்கப்பட்டுடுச்சாம். யோசிச்சு பாருங்க, நம்பிக்கையை அடிப்படையா வச்ச எவ்வளவு பெரிய ஆறுதல் இது.
சரி, மனசை அமைதிப்படுத்தியாச்சு. இதுக்கப்புறம் அகத்தியர் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை செய்ய சொல்லி பக்தர்களுக்கு அறிவுறுத்துறாரு. சும்மா மனசளவுல இல்லாம ஒரு செயல்ல இறங்க சொல்றாரு. அப்படி என்ன செய்யணும்னு பாப்போமா?
அகத்தியர் சொல்ற அந்த செயலை புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல தைப்பூசம்னா என்னன்னு நமக்கு தெரியணும். தைப்பூசம்ங்கிறது முருகப்பெருமான் சூரபத்மன்கிற அசுரனை ஜெயிச்சதை கொண்டாடுற ஒரு முக்கியமான இந்து பண்டிகை. இந்த பேக்ரவுண்ட் அவர் அடுத்து சொல்ல போற அறிவுறுத்தலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே, இப்போ அகத்தியர் சொல்ற அந்த மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். தைப்பூசம் அன்னைக்கு பக்தர்கள் முருகனுக்கு காணிக்கையா ஒரு பால் குடம் கொண்டு வரணும். நல்லா கவனிங்க, பெரிய பெரிய யாகமோ கஷ்டமான விரதமோ எதுவுமே இல்ல. வெறும் ஒரு பால் குடம், அவ்வளவுதான். அவங்க கிட்ட கேட்கப்படுற ஒரே ஒரு பக்தி செயல் இதுதான்.
சரி, கவலையெல்லாம் விட்டுட்டு தைப்பூசம் அன்னைக்கு பால்குடமும் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன? இந்த பக்திக்கு என்ன பலன்? அகத்தியர் என்ன வாக்குறுதி கொடுக்கறாரு? வாங்க இப்ப அதை பார்க்கலாம்.
இந்த கேள்விதான் எல்லாத்தையும் விட முக்கியம் இல்லையா? இந்த சிம்பிளான ஒரு பக்தி செயலை செஞ்சா அதோட விளைவு என்னவா இருக்கும்? அகத்தியரோட பதில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை நம்ம கிட்ட உருவாக்குது.
இதோ அந்த வாக்குறுதியோட சாராம்சம் இதுதான். இந்த பக்தி செயலை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க மறுபடியும் கேட்டா நான் மேலும் சொல்றேன்னு அகத்தியர் சொல்றாரு. அதாவது முதல்ல நம்மளோட செயல், அதுக்கப்புறம் தான் அவரோட அடுத்த வார்த்தைகள். இது ஒரு கண்டிஷன் மாதிரி இருக்கு பாத்தீங்களா?
சரி, நாம இதுவரைக்கும் பார்த்தது ஒரு சின்ன ரீகேப் பார்ப்போமா? ஜான்வரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரு மெசேஜ், கவலையை விடுங்கன்னு ஒரு ஆறுதல், தைப்பூசம் அன்னைக்கு பால் குடம் எடுக்கணும்னு ஒரு செயல், அதுக்கப்புறம் இன்னும் வழிகாட்டுதல் கிடைக்கும்னு ஒரு வாக்குறுதி. இதுதான் அகத்தியர் வாக்குன்னு சொல்லப்படுறதோட முழு சுருக்கம்.
கடைசியா இந்த தீர்க்க தரிசனம் நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வியை விட்டுட்டு போகுது. இந்த எளிமையான பக்தி பாதையில போறவங்களுக்கு அகத்தியர் சொன்ன அந்த அடுத்த வழிகாட்டுதல் என்னவா இருக்கும்? இந்த கேள்விக்கான பதில் ஒருவேளை காலத்துல தான் ஒளிஞ்சிருக்கும்.